தூய ஆவியின் பற்றுதலுக்காக ஜெபம். தூய ஆவியே, ஒவ்வொன்றையும் கவனிக்கவும் என் குறிக்கோளை சென்றடையவும் நீரே எனக்கு வழிகாட்டுகிறீர். எனக்கு செய்யப்பட்ட தவறுகளை மன்னித்து மறக்கும் திருக்கொடையை நீரே எனக்கு அருளுகிறீர். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் நீர் என்னோடு இருக்கிறீர். இந்த நன்மைகளுக்காக உமக்கு மனமார நன்றி கூறுகிறேன். நான் ஒரு நாளும் உம்மை விட்டு பிரியாதிருக்க என்னை உம்மோடு அணைத்து கொள்ளும். உம்மோடு எந்நாளும் இருந்து உம் முடிவில்லா மகிமையில் பங்கு பெறவே விரும்புகிறேன். தூய ஆவியே, என் நீங்கா துணைவரே, என் ஆவலை ஆசீர்வதித்தருளும். ஆமேன்.